நீங்க போயிட்டு வந்தீங்களாம்மா? சுத்தமா இருக்கா பாத்ரூமு? நார்மலா தான் இருக்கு. ஹைஜீனிக்கா 5 ரூபா பணம் கட்டணம் கழிப்பிடம் கட்டி போறோம். ப்ளீச்சிங் பவுடர் ஸ்டாக் எங்க இருக்கு? பிழையில எங்க ஸ்டாக் வச்சிருக்கீங்க? யார் சூப்பர்வைஸ் பண்றதுன்னு கேட்கறேன். ஒரு பாட்டில் வச்சிருக்காரு, 10 டாய்லெட் இருக்குது ரெண்டு பக்கமுமே. 10 டாய்லெட்டுக்கு எப்படி ஒரு பாட்டில்?
ஒரு மணி நேரம் இங்கேயே நில்லுங்க.
சாயந்தரம் வரைக்கும் வேணாலும் நிக்கிறேன். அம்மாவுடைய குறைகள் தீர்க்கிறதுக்கு அதுக்காக தானே வந்திருக்கிறோம்.
உங்களுக்கு தெரியும் அந்த வருத்தம் என்னன்னு.
திருப்பூரின் அனைத்து செய்திகளையும் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் செய்யவும்.
திருப்பூர் மாநகராட்சிக்குட்பட்ட கலைஞர் கருணாநிதி மத்திய பேருந்து நிலையத்திலிருந்து கோவை, ஈரோடு, சேலம் உள்ளிட்ட வெளி மாவட்டங்களுக்கும் மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளுக்குமான நகர்ப்புற பேருந்துகளும் சென்று வருகின்றன. இதன் காரணமாக தினந்தோறும் கலைஞர் கருணாநிதி மத்திய பேருந்து நிலையத்திற்கு பல்லாயிரக்கணக்கானோர் வந்து செல்கின்றனர். இந்நிலையில் அவர்களுக்கான வசதிகள் குறித்து இன்று திருப்பூர் மாநகராட்சி மேயர் தினேஷ்குமார் நேரில் ஆய்வு மேற்கொண்டார். அப்போது பொதுமக்களை சந்தித்து பேருந்து நிலையத்தில் மேற்கொள்ள வேண்டிய வசதிகள் குறித்து கேட்டறிந்தார். கோடைக்காலம் என்பதால் நிழலுக்கான ஏற்பாடுகள் அமைத்து தர வேண்டும், சரியான நேரத்திற்கு பேருந்துகள் வருவதை உறுதி செய்ய வேண்டும், பேருந்துகளுக்கான அட்டவணையை பேருந்து நிலையத்தில் வைக்க வேண்டும் என பொதுமக்கள் கோரிக்கை வைத்துள்ளனர். மேலும் பேருந்து நிலையத்தில் உள்ள கழிவறைகளில் பணம் கொடுத்தாலும் ரசீது கொடுப்பதில்லை எனவும் அதற்கேற்றவாறு சுகாதார வசதிகள் செய்து தரவில்லை என குற்றம் சாட்டினர். தொடர்ந்து கழிவறையில் ஆய்வு மேற்கொண்ட மேயர் சுத்தம் செய்யப்படாமல் இருப்பதைக் கண்டு அதிகாரிகளை கண்டித்தார். மேலும் அவ்வப்போது சுத்தம் செய்ய வேண்டும் எனவும் வரும் பொதுமக்களிடம் பணம் வசூலிக்கும் போது அதற்கான ரசீதை வழங்க வேண்டும் எனவும் அறிவுறுத்தினார். மேலும் பேருந்து நிலையத்தில் 3 பக்கங்களில் வைக்கப்பட்டுள்ள குடிநீர் குழாயில் ஒரு பக்கத்தில் மட்டுமே குடிநீர் விநியோகம் செய்யப்படும் வகையில் செய்யப்பட்டிருந்தது. உடனடியாக மற்ற 2 பகுதிகளில் பழுதான குழாய்களை சரிசெய்து குடிநீர் விநியோகம் செய்ய வேண்டும் எனவும் கோடைக்காலம் என்பதால் மேற்கொண்டு குடிநீர் தொட்டிகள் அமைத்து தர வேண்டும் எனவும் உத்தரவிட்டார். இந்த ஆய்வின் போது மாநகராட்சி துணை மேயர் பாலசுப்ரமணியம் மற்றும் மாநகராட்சி அலுவலர்கள் உள்ளிட்டோர் உடன் இருந்தனர். மேயரின் இந்த திடீர் ஆய்வின் காரணமாக பேருந்து நிலையத்தில் சிறிது நேரம் பரபரப்பு காணப்பட்டது.
ஒத்துழைப்பு இல்லாம இருக்காங்க, சரி பண்ணி கொடுங்க.
அங்க கொண்டு போய் நிறுத்துங்க.
குறைகள் சொல்லிட்டீங்களா? குறைகள் சொல்லிருக்கீங்களா?
எப்படி
புரியுதுமா, புரியுதுமா.
ஒரு மணி நேரம் இங்கேயே நில்லுங்க.
சாயந்தரம் வரைக்கும் தெரியுங்களா?
ஐயோ நிக்காதுங்க, வந்தாரே அவனை அப்படியே எடுத்துட்டு போயிருவேன்.
இல்லம்மா, இல்ல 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 பல்லடத்துக்குன்னு ஒரு வே கொடுத்துருக்கிற மன்னவா?
பல்லடம் இல்லைங்க, காட்டூர், காட்டூர் பொங்கலூர்.
காட்டூர் அந்த ரூட்டு, பொங்கலூர் ரூட்டு. யார் சூப்பர்வைஸ் பண்றதுன்னு கேட்கறேன். ஒரு பாட்டில் வச்சிருக்காரு, 10 டாய்லெட் இருக்குது ரெண்டு பக்கமுமே. 10 டாய்லெட்டுக்கு எப்படி ஒரு பாட்டில் வச்சு ஒரு நாளைக்கு ஒரு பாட்டிலுங்களா? பொதுமக்கள் சும்மா பணம் கொடுக்குறீங்க. பொதுமக்கள் 5 ரூபா சும்மா கொடுக்குறாங்களா? சரி, எவ்வளவு ஸ்டாக் இருக்குன்னு சொல்லுங்க. ஸ்டாக் வைங்க, ஒரு வாரத்துக்கு ஸ்டாக் வைங்க, ஒரு 2 நாளைக்காக ஸ்டாக் வைங்க. ப்ளீச்சிங் பவுடர் தேவையான அளவு வாங்கி வைங்க. ஒரு 2 மணி நேரத்துக்கு போடுறீங்க ஒருக்கா.
நம் திருப்பூரின் அனைத்து செய்திகளையும் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் செய்யவும்.